ஹாய்மா. இந்த மெடிடேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது வந்து, எனக்கு நிறைய ஞாபக மறதி இருக்குது, எனக்கு மைண்ட் சரியில்லை, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறேன், எனக்கு நிறைய வந்து ஃபேமிலி ரீதியான பிரச்சனை இருக்குது, எனக்கு பண ரீதியான பிரச்சனை இருக்குது, எனக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்குது, நான் நிம்மதியாகவே இல்லை, நான் நல்லா ஒரு நாளுக்கும் நான் நிம்மதியாக தூங்கலை, தூங்க முடியல என்னால், எனக்கு வந்து நிறைய வந்து விரோதிங்க இருக்கிறாங்க, எனக்கு வந்து லைஃப் பார்ட்னரே சரியில்லை, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்து இந்த ஆல்ஃபா மெடிடேஷன் மூலயமா அந்த பிரபஞ்சத்துடைய சக்தியால் நம்மளுடைய எண்ணங்களை மாற்றலாம். நம்ம யாருக்கு என்ன எண்ணங்கள் நினைக்கிறோமோ அவங்களும் வந்து மாறலாம். இதில் பல நன்மை இருக்குது. ஹெல்த் அண்ட் வெல்த்துக்கான ஒரு ஆல்ஃபா மெடிடேஷன்.